எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வாங்க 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 பேசலாம், வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்பயும் சிரிச்சுக்கிட்டே நீங்கள் ஒரு பரிவர்த்தனையை பண்ணீங்கன்னா 100% சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அப்புறம் ஆலமர இலையை பாக்கெட்டில் வச்சுக்கிறது, அதை கூட வந்து சில பேர் வந்து லேமினேஷன் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஆலமர இலையை வந்து ஒட்டி லேமினேஷன் பண்ணி பார்வையில் படும்படி வச்சுக்கிறாங்க. பாக்கெட்டில் வச்சுக்கிறது, பர்ஸில் வச்சுக்கிறது, பணப்பெட்டியில் வைக்கிறது, எது வேணாலும் பண்ணலாம். ரொம்ப நல்லது நடக்கும். அதே மாதிரி போகிற காரியம் வெற்றி அடையும். குருவி கூண்டு இருக்கு இல்லைங்களா, குருவி கூண்டு நிறைய மாடி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குருவியெல்லாம் வந்து சேருது. அதெல்லாம் எப்படின்னே தெரியல. ஒரு அட்டை பாக்ஸ் மாதிரி வச்சு விட்டுறாங்க, அது வந்து உட்காந்துக்குது. அது மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க உங்களுக்கு. அதுக்கு சோறு போடுறது, உணவு போடுறது, அது மாதிரி வீட்டு முன்னாடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு.